வணக்கம் தோழர்களே, இயற்கை விவசாயி G.S.சீனுவாசன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் நிறைமதி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். பச்சை பயிறு உளுந்துக்கு வந்து வேப்பங்கொட்டை பத்திலை கசாயம் இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கோம். எதனாலனா இதில் வந்து இப்போ அஸ்வினி பூச்சியோட தொல்லைகள் வரும். இங்கே கவனிச்சிங்களா? அஸ்வினி பூச்சி அதோட தொல்லைகள். இது வந்து எப்படி ட்ராவல் பண்ணுதுன்னா, எறும்பு தான் வந்து இதுக்கு ட்ராவல் பண்ணுது. இங்கே எறும்பு இல்லை, இனிமேல் வரக்கூடிய பருவம் எறும்புக்கு இந்த அஸ்வினி பூச்சிக்கெல்லாம் கண்ணுக்கு தெரியுதுங்களா? கவனிங்க. இந்த அஸ்வினி பூச்சியை அதுதான் எறும்பு தான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது இந்த பருவத்தில் நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா அந்த அஸ்வினி பூச்சி தொல்லைகள் இருக்காது. ஏன்னா இப்போ வந்து பூ வைக்கிற பருவம், இந்த செடிகளெல்லாம் பூ வைக்குது. பூ வைக்கிற பருவத்தில் எறும்புகள் நிறையா இருந்ததுன்னா அந்த இடத்துல அஸ்வினி பூச்சிகள் நிறையா ட்ராவல் ஆகுதுன்னு அர்த்தம். அது அஸ்வினி பூச்சிகள் உடம்புல ஒரு தேன் சுரக்கும். அந்த தேனை சாப்பிட்றதுக்கு எறும்புகள்லாம் வந்து அப்படி வந்து கொண்டுட்டு போய் கொண்டுட்டு போய் விடும். நம்ம செடிகளை எல்லாத்தையும் ஓட்டையாக்கி விட்டுரும். நன்றி தோழர்களே. வேப்பங்கொட்டை கரைசல் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். பத்திலை கசாயம். இதில் அஸ்வினி பூச்சியோட தொல்லைகள் இல்லை. அஸ்வினி பூச்சி இதில் கிடையாது. ஏன்னா எறும்புகள் நடமாட்டம் இப்போ கம்மியாக தான் இருக்குது. எறும்புகளோட நடமாட்டம் கம்மியாக இருக்குது. அதனால் அஸ்வினி பூச்சி இல்லை. உளுந்தோட பச்சை பயிரை வந்து சீக்கிரமாக மகசூல் கொடுக்கும். சீக்கிரமாக பூ வைக்கிற பருவம் வந்துருச்சு. பருவம் சீக்கிரமாக வந்ததால் இதுக்கு இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து மறுபடியும் நம்ம அடிக்கணும். துவரை பார்த்திங்களா? துவரை நல்லா பூ வச்சிருச்சு. பூ வச்சுக்கிட்டு இருக்குது. துவரை அருமையாக பூ வச்சிக்கிட்டு இருக்குது. நன்றி தோழர்.